ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பீஃப் எலும்பு கறி செய்ய போகிறோம். இது இடுப்பு, கை கால் வலி இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த பீஃப் கறி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நான் பீஃப் போன் கறிக்கு அரை கிலோ எலும்பை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு அடுத்த பொருட்களை சேர்த்துறோம். கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன், பட்டையில் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், ஏலக்காயும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டு பிரியாணி இலை அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ரெண்டு கிராம்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். பொரிஞ்சு வரட்டு. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இப்போ நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நான் ஒரு தக்காளி எடுத்து இப்படி நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை லெமனுடைய ஜூஸு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் தயிர் அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நம்ம தயிர், லெமன் எல்லாமே சேர்க்குறதுனால எலும்பு கிரேவி நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம இப்போ கழுவி வச்சுருக்க எலும்பை இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லா எலும்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ க குக்கரை விசில் போடாமல் லேசாக அப்படி மூடி மட்டும் வச்சுருவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். நல்லா தண்ணி ஊற வரட்டு. இப்போ ஒரு ஜாரில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துப்போம். நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துப்போம். இது கூடவே நான் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு சேர்க்குறதுனால நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விடுவோம். தண்ணியெலாம் கொஞ்சம் ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதுலேயே சேர்த்துருவோம். இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே உப்பு செக் பண்ணிவிட்டே போட்டுக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு பத்து விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பத்து விசில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ எலும்புலாம் நல்லா வெந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு சின்ன தாச்சியை வச்சுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், மட்டன் மசாலா அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கிடுங்க. மிளகுத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், சாட் மசாலா அரை ஸ்பூன். சாட் மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கிடுங்க. சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம், பச்சை வாசனை போகட்டு. நம்ம இந்த மாதிரி மசாலா பொருட்களை எல்லாத்தையுமே வதக்கி கடைசியில் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி மசாலா எல்லாமே கறிய ஆரம்பிச்சிடும். இப்போ இதை எடுத்து இந்த எலும்பில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி இலையில போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான எலும்பு கறி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, நான், சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இடுப்பு வலி, கை கால் வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம சேனலில் இதே மாதிரி எலும்புக்கால் குழம்பு சிம்பிளாக வச்சுருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.